அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு மருந்து பொடி செய்கிற வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது திருநெல்வேலி சைடில் மே பொடி அப்படின்னு சொல்லுவோம். புதுசாக குழந்தை பெற்ற தாய்மார்கள், வயதுக்கு வந்த பெண் குழந்தைகள், அப்புறம் வந்து உடலில் உள்ள புளிப்பு, பித்தம், அப்புறம் வந்து சளிக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த மருந்து பொடி வந்து ரொம்பவே நல்லது. இந்த மேப்பொடியில் 19 வகையான தமிழ் மருந்து இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா அடிகனமான பாத்திரத்தில் வறுத்து நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். இது கிட்டத்தட்ட ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம எத்தனை வருஷம் வச்சாலுமே நம்ம கெட்டே போகாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வெளியே வச்சு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். எங்கள் ஊர் சைடில் பேர்காலத்தோடு இந்த பொடி வந்து திரித்து நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். தேவையானப்போ நம்ம குழந்தை பெற்ற தாய்மாருக்கெலாம் இஞ்சி தட்டி அதை சாறு எடுத்து இந்த பொடியை போட்டு நல்லா சரசம் பண்ணி வந்து கொடுப்பாங்க. தாய்ப்பால் நல்லா சுரக்கிறதுக்கும் அப்புறம் வந்து உடம்பு வலி எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே நல்லது. இந்த மருந்து பொடியை நம்ம 2 வயசு பிள்ளைங்களுக்கு இருந்து நம்ம வந்து தேனில் குழப்பி வந்து நம்ம கொடுக்கலாம். அவங்களுக்கு உடலில் சளி எல்லாத்துக்குமே, உடம்பு வலி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. என்னோடய குழந்தைங்களுக்கும் நான் இந்த பொடி தான் வந்து நான் கொடுத்துட்டு வரேன். சளி பிடிக்கும் போது நமக்கு லேசாக சளி இருக்கும் பொழுது நம்ம இதை நல்லா தேன், சுத்தமான தேனில் கலந்து கொடுத்தோன்னா அந்த பிள்ளைங்களுக்கு வந்து சளியிலேருந்தும் தடுக்கலாம். அதே மாதிரி நல்லா இம்யூனிட்டி பவரும் வரும். கண்டிப்பாக இந்த இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ முதல்ல வந்து நான் வந்து முழு மஞ்சள் வந்து சேர்த்து அந்த மஞ்சளில் கொஞ்சம் சூடேற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லா மருந்து சாமானையும் அந்த மருந்தில் வந்து நம்ம சூடு ஏறுற வரைக்கும் நம்ம வந்து வறுத்தா போதும். ரொம்ப நேரம் வறுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. மஞ்சள் நல்லா வறுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அடுத்த மருந்தை சேர்த்துடலாம். இது வந்து தடிப்பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து இது ஹார்டாக இருக்கும். இது நம்ம ரைஸ் மில்லில் கொடுக்கறதுனால நமக்கு பிரச்சனை இல்லை. நம்ம உரலில் இடிக்காமல் டேரெக்டாகவே அதில் சூடேறுற வரைக்கும் வறுத்து நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து நான் மருந்து சாமானை நான் சேர்த்துருக்கேன். இதில் இருக்கிற சில மருந்துகளோட பெயர்கள் வந்து ரொம்ப வித்தியாசமாகவும் புதுசாகவும் இருக்கும். சில மருந்தோட பெயரை வந்து நம்ம கேள்வி கூட பட்டிருக்க மாட்டோம். ஒவ்வொரு மருந்தையும் இந்த மாதிரி வறுத்து நம்ம அந்த மருந்தோடு சேர்த்து போட்டு வச்சிடலாம். இப்போ வந்து அடுத்த மருந்து சாமான் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எல்லா மருந்துகளோட அளவுகளையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அது எல்லாத்தையும் நம்ம ஒரு பேப்பர்லேயோ இல்லை ஒரு டைரிலேயோ நம்ம பத்திரமா எழுதி வச்சுக்கிட்டோன்னா நம்ம வந்து எப்போதுமே நாம் அந்த அளவுகளை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மருந்துகள் எல்லாத்தையும் நம்ம நாட்டு மருந்து கடைகளில் கொண்டு கேட்டோம்னா நமக்கு எல்லா மருந்துமே கிடைக்கும். இது எந்த மருந்து எதுன்னு தெரியலன்னா அதோட நேமை வந்து நம்ம கூகுளில் போட்டு பார்த்தா கூட நமக்கு எல்லாமே அந்த இமேஜோடு நமக்கு வந்துடும். உங்களுக்கு இந்த மருந்து எல்லாமே வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி உங்கள் ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ கிராம்ஸ் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஜிபே பண்ணிங்கன்னா இந்த மருந்தை வந்து நாங்கள் உங்களுக்கு டேரெக்டாக வந்து நம்ம கொரியர் பண்ணி வைப்போம். ஜிபே பண்ணிவிட்டு உங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டையும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா இந்த மருந்து வந்து நாங்கள் கொரியரில் வந்து அனுப்பி வச்சுருவோம். இந்த மருந்து வேணுங்கிறவங்க உங்களோட ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மழை நேரம் அப்புறம் குளிர் நேரத்தில் அடிக்கடி பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே சளி பிடிக்கும். அப்போது இந்த பொடியை கொடுக்கும்போது நமக்கு சளி பிடிக்கிறதுலேருந்து நம்ம வந்து தப்பிக்கலாம். அப்புறம் நல்ல இம்யூனிட்டி பவரும் உண்டாகும்.
இதை வந்து ஒரு 2 டீஸ்பூன் போட்டு நம்ம நல்லா தேன் குழப்பி நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்து வரலாம். இப்போ அடுத்தடுத்த மருந்து சாமானை ஒவ்வொன்றா நம்ம சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி அதில் சூடேற வரைக்கும் நம்ம வறுத்து நம்ம வந்து மற்ற மருந்தோடு சேர்த்துக்கலாம். ஸோ எங்கள் வீட்டிலலாம் பேர்காலம் டைமில் 8 மாதத்துக்கு அப்புறம் வந்து இந்த பொடி வந்து திரித்து வச்சுருவோம். இது வந்து நமக்கு நம்ம இந்த மாதிரி வறுத்து வந்து நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து திரிக்கிறதுனால நமக்கு கெட்டே போகாது. எத்தனை வருஷனாலும் வந்து அப்படியே தான் நமக்கு இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நமக்கு ஒரு சின்ன பாட்டிலில் நம்ம தேவையானதை எடுத்து நம்ம வெளியே அப்பப்போ வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மிக்சியில் நல்லா வந்து பவுட்ரு பண்ண முடியும் அப்படின்னா நம்ம நல்லா ஹார்டான பொருளை மட்டும் அம்மியில் இல்லை உரலில் தட்டிட்டு நம்ம வந்து கொஞ்சம் அளவுகளில் நம்ம மிக்சிலேயே நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ஹார்டான மருந்து பொருட்களை வந்து நம்ம வறுக்கும் பொழுது அதில் சூடேறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இந்த மாதிரி தடிப்பட்டை இதெல்லாம் நம்ம வறுக்கும் பொழுது அதில் ஹீட் ஏறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அப்படியே நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வந்து வறுத்தோன்னா நல்லா வந்து நமக்கு நல்லா ஹீட் ஏறிடும். இந்த மருந்து எல்லாத்தையுமே என்னோடய உம்மா தான் வந்து வறுத்து கொடுத்தாங்க. இதே மாதிரி நம்ம வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்க பண்ணும் பொழுது இன்னுமே வந்து ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து சுக்கு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சுக்கு எல்லாத்தையும் இந்த மாதிரி சேர்த்து அதையும் நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மெயினாக சளி இருமலுக்கு மிளகு, வால் மிளகு, சித்திரத்தை இந்த மாதிரி நிறைய வந்து அதிமதுரம் இந்த மாதிரி எல்லா மருந்துமே இதில் இருக்குது. அதனால் நமக்கு சளி இருமலுக்கு வந்து ரொம்பவே இந்த மருந்து வந்து ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ போட முக்கியமான காரணமே இந்த மருந்து வந்து நம்ம பெரியம்மா, உம்மா இவங்கெல்லாம் சொல்லி கொடுத்தது நாளைக்கு ஃப்யூச்சரில் வந்து நமக்கும் நம்ம பிள்ளைகளுக்கு வந்து யூஸ் ஆகும், நம்ம ஒரு மெமரியாக வந்து போடலாம் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடியோ வந்து நான் எடுத்திருந்தேன். மெயினாக நம்ம பீரியட்ஸ் டைமில் வர கை கால் உளைச்சல், அப்புறம் வந்து குறுக்கு வலி, இது எல்லாத்துக்குமே நம்ம இந்த மருந்தை வந்து இஞ்சி சாறு எடுத்து அந்த இதில் இந்த மருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி போட்டு நல்லா அதை கொஞ்சம் நேரம் நம்ம வந்து நல்லா சரசம் பண்ணி நம்ம ஆற வச்சு நம்ம குடிக்கலாம். ரொம்பவே நல்லது. நமக்கு உடம்புக்கு வந்து நல்லா வந்து நமக்கு வலி நிவாரணியாக இருக்கும். காயில் பண்ணத்துலேயும் இதே மாதிரி மருந்து பொடி உண்டு. அது 5 மருந்து பொடின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து இதை விட குறைவான சாமான்கள் தான் இருக்கும். ஆனால் அதை விட இதில் வந்து 19 வகையான தமிழ் மருந்து இருக்குது. நமக்கு அதை விட இது வந்து ரொம்பவே வந்து நல்லதுன்னு சொல்லலாம். மிளகு மாதிரியே வந்து 3-4 டைப் ஆஃப் மிளகு இருக்குது. வால் மிளகு, அந்த மிளகுல வந்து ஒரு சின்ன வந்து கம்பு மாதிரி ஒரு வால் மாதிரி இருக்கும். அது வந்து வால் மிளகுன்னு சொல்லுவோம். அப்புறம் திப்பிலி, அப்புறம் வந்து நம்ம சாதாரண மிளகும் இருக்கும். இது எல்லாமே பார்க்கறதுக்கு வந்து சிமிலராக இருக்கும். வீடியோவில் காட்டுறது இது வந்து வால் மிளகு. இதில் கொஞ்சம் வந்து வால் மாதிரி இருக்கும்.
இதுவும் நமக்கு வந்து இருமலுக்கு வந்து ரொம்பவே நல்லது. நமக்கு ரொம்ப வறட்டு இருமல் இருக்கும் பொழுது இந்த வால்மிளகு மட்டுமே வந்து நம்ம இந்த மாதிரி வறுத்து நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கி நம்ம தேனில் குழப்பி சாப்பிட்டோன்னா நமக்கு இருமல் வந்து உடனே அரெஸ்ட் ஆகும். ஸோ நான் வந்து கடைசியாக வால்மிளகு, திப்பிலி, வெறும் மிளகு இது எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொன்றா வறுத்து கடைசியாக எடுத்து வச்சுக்கிறேன். இந்த வறுத்தெடுத்த சாமான் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம வந்து ஒரே பாத்திரத்தில் போட்டு நம்ம வந்து ரைஸ் மில்லில் கொடுத்து நம்ம திரித்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பண்ணியிருக்க வந்து கொஞ்சம் பெரிய பேட்ச், நம்ம ஒரு 2 வருஷம் வரைக்கும் கூட நம்ம வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லா சாமானோட அளவுகளை குறைச்சி கூட நீங்கள் வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எல்லா மருந்து சாமானும் இந்த மாதிரி மொத்தமாக ஒரே பாத்திரத்தில் நான் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து இனிமேல் நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து நம்ம நல்லா ஃபைன் பவுடராக வந்து நம்ம திரித்து எடுத்துக்கலாம். இந்த மருந்து பொடி வேணும்னு நினைக்கிறவங்க நான் முன்னாடியே ஸ்க்ரீனில் கொடுத்த நம்பருக்கு கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணி நீங்கள் எவ்வளோ கிராம்ஸ் வேணும்னு சொல்லி நீங்கள் வந்து ஜிபே பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஃபைன் பவுடராக வந்து இந்த மருந்து எல்லாத்தையும் நம்ம திரித்து எடுத்துக்கலாம். இந்த மருந்து பொடியில் நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லுமே நான் ஒவ்வொரு பெனிஃபிட்டும் நான் என்னென்னு சொல்லியிருக்கிறேன். அது பவுட்ரு பண்ணி வாங்கினதுக்கப்புறமா நல்லா சுத்தமான நல்லா ட்ரையான ஒரு டப்பாவில் வந்து இந்த மருந்து பொடியை போட்டு நம்ம ட்ரையான ஸ்பூன் போட்டு ஈரம் படாமல் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சின்ன டப்பாவில் நமக்கு தேவையான அளவு வெளியே வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த மருந்து ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் Thakiras Recipes என்னோடய பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.